Hi hi hello வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் எங்கள் அஸ்மியா காணையில் அஸ்மி என்ன பார்க்க போகிறோம் சொல்லுங்கள். ஏன் பெரியம்மா விட்ட போகிறோம்? பர்த்டே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு எங்களோட அக்காட பர்த்டே. 12ஆம் மாதம் 10ஆம் தேதி அக்காட பிறந்த நாளுக்கு வந்து இன்றைக்கு வெளிக்கிட்டோம். நாங்கள் அப்பா அஸ்மி எல்லாருமே போக போகிறோம். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அங்கே போயிட்டு கேக் கட் பண்ணுறலாம் காட்டுறோம். என்ன அஸ்மி போமா? ஓகே ஓகே, எங்கே வந்துட்டோம்? பர்த்டே கிட்ட வந்துட்டோம். அங்கே போய் பார்ப்போம் பர்த்டே கேள. என்ன அஸ்மி பாப்பா?
நல்லா அடிச்சு.
அதான் பார்ப்போம். நிற்கிறாங்களோ தெரியா, கோயிலுக்கு போனவங்க வந்துட்டாங்க. இல்லையே, வரையில போலட. சிரிக்க மாட்டேன், ஒரு கோபம் உங்களோட பெரியப்பா கட்சி. இதாடா பம்பஸ் மணியம், இதாடா பம்பஸ் மணியம், ஆறடா பம்பஸ் மணியம்.
உனக்கு அப்புறம் தான் இல்லையே. நீங்க எல்லாம் என்னத்துக்கு வாரீங்க? சரி,
அவர் கோவமா? ஆமா, எனக்கு கோவம் தான்.
கோவமா கோவம் தான், சரியான கோவம் தான்.
மச்சால் வருத்தத்தில் இருக்கிற வந்து பார்த்துருக்கலாம்.
ஹலோ,
சரி,
இந்த ஹெல்மெட் கோவம், சரி கோவம்.
அவர் கோவம் இங்க பார்.
கண்ணை பாத்தீங்களா?
Wish happy birthday.
Thank you. என்ன எடுத்தது?
மச்சால் வருத்தத்துல நிக்கிறேன், வந்து பாத்துக்கலாம்.
இங்க பாருங்க கண்ணை.
கோவத்துல நிக்கிறேன்.
நடிப்பு, எல்லாம் நடிப்பு.
சீ, கண்ணடிய பாருங்க. நீங்க கோவம்.
விஷ் பண்ணுங்க, விஷ் பண்ணுங்க பெரியம்மாக்கு.
நன்றி நன்றி.
இங்க பாருங்க, பம்பஸ் மணியம் நிக்கிறார். பம்பஸ் மணியம்.
Thank you thank you thank you thank you thank you.
ஐயோ, பம்பஸ் மணியம் நிக்கிறார். பம்பச்சி மணியம்.
அப்ப ஒண்ணு தரலவா?
என்ன ரித்திக் மெலிஞ்ச மாதிரி இருக்குது அக்கண்டு.
திருப்பி அனுப்பி விடுங்க சாப்பாடு.
ஒன்றும் கொடுக்காத அனுப்பிவிடு.
அது சரி, உங்களுக்கு என்ன கண்ணுல நடந்தது?
கண்ணுல சுடேசன் அடிச்சு போட்டேன் தெரியாதா?
அந்த அளவுக்கு வராதே. அடிக்கிற அளவு கண் நீங்க லோரி அடிச்சிருந்தாலும் நான் நம்பியிருப்பேன்.
சிவர் அடி விட்டுட்டு.
அது சாப்பிட்டு.
கண்ணை பாத்தியா?
பிறந்த நாளுக்கு வரையிலேன்னு சாப்பிட்டா உண்மையா எனக்கு எழும்பவே இல்லாம அந்த அம்மா போன் எடுக்க சத்தியமா எழும்பவே இல்லாம சாப்பிட்டா.
என்ன சாமி?
என்ன வடிவா பாக்குறேன் நான் பிறந்த நாள் கேள் மேட்டுன்றேன்.
அதை விட கண்ணை பாக்குறேன் நான். கண்ணை
சரி ஓகே வந்துட்டோம், பசிக்குது, சாப்பாடு தாங்க.
எப்படி
ஓகே வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே வந்து நாங்கள் பிறந்த நாள் சாப்பாடு சாப்பிட ரெடியாயிட்டோம். ஆனால் இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னு சொன்னால், இந்த நாங்கள் தான் அவங்களோட வீட்டை போனோம், எங்களோட வீட்டை வந்து நாங்கள் ஸ்பெஷலாக செஞ்சு கொடுக்குறாவே ஆர்டர் பண்ணிட்டு வரணும். முட்டை பொரியல் அவியல் சரி அங்கே பாருங்க ஆளை.
ம்
அப்போ இங்கே வந்து நான் தான் கோழி வச்சு கறி வச்சு கத்திரிக்காய் கறி எல்லாம் வச்சு நானே சாப்பிட்றேன் பிறந்த நாள் சாப்பாடு.
ம்.
பாப்பா நல்லா இருக்கான்னு நான் பார்த்து சொல்றேன்.
கோழி வச்சு கறியா சாப்பிட்டு பார்த்து சொல்ல போறியா?
ஸோ அச்சு சாப்பிட்றாள், அதிசயமா இருக்கு எனக்கு.
பசிக்குதா?
ஆ
பசிக்குது. மாட்டு போட்டு கொஞ்சம் சாப்பிட்டு சரி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
அது மாட்டு இறைச்சி, இது கோழி இறைச்சி. சொன்னா பிரியா.
அவர் சொல்லுவார்.
ம் சின்னதா கொடுத்தாலும் சொல்லுவார், பெருசா தான் இருக்கு.
இல்லை அவர் பாருங்க சொல்லுவார்.
அதான் அவர் முதலே சொல்லிட்டார்.
இது என்ன வாங்க மற்ற பார்த்தீங்கன்னா மனுஷனை பாசத்தை பாருங்க. மனுஷனை மனசு பெரிய மனசு மாதிரியே பெரிய ஒரு பிரேமம் செஞ்சு கொடுத்துருக்கேன் பாருங்க. ஒரு ஆள் நின்று பார்க்கக்கூடிய அளவுக்கு எந்த பெருசு என்னையும் விட உயரம், என்னையும் விட உயரம்.
ஒரு ஆள் இல்ல சரி, அது யாருக்கும்
அவற்றை பாசத்தை வழி காட்டியிருக்கிறார் இவ்வளவு பெருசாமன்னு சொல்லி. ஆ பாத்தீங்களா ஆக்களை? ஆனா ஒன்று ரித்திக் தான் இதுல இல்லை, ஏதோ வேல் இப்பதான் பெரிய புது ஜோடி மாதிரி பெரிய படம் எடுத்து படம் காட்டியிருக்குங்க.
உனக்கு போதா மெதிச்ச கறிங்களை மனக்கு இறக்கு சாப்பிடு.
சரி கறி மணக்குதா? சரி ஓகே சரி. வடியா இருக்கு. பிரேம பாத்தீங்களா? அவர்கிட்ட லவ் எப்படி வெளிப்படுத்திருக்கேன்னு சொல்லி சூப்பரா இருக்கு பிரேம்.
எல்லாரும் படத்தான் பார்த்து சொன்னவே.
ரெண்டு சாப்பிடுங்க ஐயா. அக்காட்ட
என்னடா இப்ப புது கப்பல்
வேற இல்ல
வந்து சாப்பிடுங்க ஐயா.
மாதிரி இதண்டினா அப்படி இப்படி.
அவன் ரித்திக் வராத சொல்லுவான், எங்க மைனியா காணிலேண்டு அம்மா.
அதுக்கு அவர் அப்பா என்ன சொன்ன தெரியுமா? ஜக்கா வச்சுன்னு அவன் கேட்டா என்ன தம்பி சொல்லுவேன்னு கேட்க.
அப்ப புறாக்கிலன்னு சொல்லுவாரா?
அப்ப சொல்லிடுறான் புறக்கிறேன் தான் சொன்ன இந்த உடுப்போடைய பிறந்த நாள் செய்த தம்பின்னு காட்டுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஓகே பாத்தீங்களா? நல்ல பெரிய பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கு.
ம்.
பாருங்க ஒய்ஃபுக்கு கொடுத்துருக்க கிஃப்ட் அவ்வளோ பெருசு, நல்லா அழகா இருக்குமே, நல்லா இருக்கு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் சாப்பிடுவோம், வந்து நாங்கள் சாப்பிடுவோம். என்ன அஸ்மி? அஸ்மியை பாருங்க. அஸ்மி என்ன சாப்பிட்றீங்க? இறைச்சி கறியும் சோறும் சாப்பிடு அஸ்மி. அதே மாதிரி நாங்கள் சாப்பிடுவோம்.
நீங்க வந்தா வந்த வேலையெல்லாம் நடத்துங்க சரியா?
வந்தா வந்த வேலையை நடத்துங்க. நாங்களே சமைச்சு நாங்களே சாப்பிட வேண்டியதா இருக்கு. என்ன
சரி, நானும் செய்தேன் தான். சரி சரி, நான் உங்க கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து வாங்க.
வெங்காயம் மட்டும் தானே சரக்க வட்டினே. ஒரு வீட்டுக்காரர்
சரி, இதில் சஜி நீங்கள் வந்து கறியை வச்சு சாப்பிட்டுட்டு சமைச்சேன் சமைச்சேன்றீங்க.
அம்மா நேத்துல இருந்து
விடியலேருந்து நான் நேற்றையிலேருந்து வந்து நான் தானே எல்லா வேலையும் செய்திருக்கிறேன் கூட.
அப்படி உங்களோட புள்ள பழக்க வழக்கம்.
பழக்கம் சரி, பிறந்த நாள் தானே என்ற புள்ள, அப்போ பிறந்த நாள்ன்றபடியா நான் வேலை கூட செய்யலை. ஆனால் சரியா?
ஏமா இப்படி போய் சொல்றீங்க? சும்மா டைம்லயே வேலை செய்ய மாட்டேன்.
இன்றைக்கு வேற அவர் சொல்றார், ஐயோ இன்றைக்கு எனக்கு பிறந்த நாள் வேலை சொல்றாங்க, பிறந்த நாள் வேலை செய்வாங்களாம்ன்றால.
என்ன தானமா செய்யறது? செல்லமாக வளர்த்துட்டேன், வேலை கொடுத்து வளர்க்கல, அதுதான் ஒரு பிரச்சனை.
எல்லாத்தையும் பிள்ளையும் கடைசி பிள்ளைகள் தான் செல்லமா இருந்து வளருங்க.
ஆனா உங்களுக்கும் அந்த செல்லம் இருந்தது. நீங்க இப்பதான் அம்மா தனிங்க இப்படி சமைக்கிறீங்க, எல்லாம் செய்றீங்க.
சரி, ஒரு கட்டம்
மற்றும்படி ஒரு காலத்துல நான் உங்களையும் அப்படித்தான் வச்சிருந்தேன்.
நான் இருந்து நானே இப்ப அப்படி இருக்கிறேன் இல்லையேம்மா, இப்படி இருக்கு.
சரி, இப்ப தற்போதைக்கு எந்த வீட்டுல அங்க இருந்தாலும் நீங்கள் என்ன செய்றீங்க?
நான் இன்னும் செல்ல பிள்ளையா இருக்கணும் சரி, அவ்வளவுதான்.
அம்மா தான் சமைக்கிறேன். ஆ ஆ
அதான் வளமை முறைப்படி பார்த்தா கடைசி பிள்ளைகள் தான் செல்ல பிள்ளையா இருக்கிறது. இங்க எல்லாம்
கடைசி புள்ள செல்ல புள்ள செல்ல புள்ள தான் சரி, அதுக்காக இல்லையண்டு இல்லை. என்ன செய்யறது?
வேலையிலேயும் அப்படித்தான்.
அக்காவுக்கு முன்ன கல்யாணம் செய்து இந்த பெரிய புள்ள இந்த 6 வருஷம் பள்ளிக்கூடம். அப்போ என்ன செய்யணும்? பொறுப்புகள் வரணும், பிள்ளைக்கு பொறுப்பு வரணும். கடைசி பிள்ளை முதலியா பொறுப்பு வரணும். என்னம்மா
ஏதோ எங்க அவா காண நல்ல மருமகன் அமைஞ்சபடியா ஜாலியக்கா
சஜியா? சாலி சாலி இங்கே என்னட்டு கேளுங்களேன்.
இல்லாட்டி அடிச்சு கழிச்சுப்பாங்க இத்தனைக்கு.
ஆ
மனசாட்சி பண்ணி சொல்லத்தானே வேணும், உண்மையை சொல்லித்தானே வேணும்.
ம் என்ன செய்யறது?
ம்
வந்த மருமகனும் அப்படித்தான். ஆ ரெண்டு பேர்த்த மருமகனும் அப்படித்தான்.
ம்
ஏன்னு கேட்க மாட்டேன்னா சும்மா பொம்பளை பிள்ளைகள் மட்டும் தான் வாய். ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் சும்மா வாய் இல்லாட்டி நாய் கொண்டு போய் என்ன செய்யறது? அதுகள் சமாளித்து போகுதுகள் பாவங்கள் அப்படின்ட்டு.
ம் ம் அதுதான்.
ஆ
ஓகே, நாங்கள் சாப்பிடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அக்காவுக்கு கேக் கட் பண்ண வந்திருக்கிறேன். எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்மிங் பார்க்கில் வச்சு. ஓகே, அதாவது பூங்காக்கு இங்கால இருக்கிற இடத்துல வந்து நாங்கள் வந்து கேக் கட் பண்ண வந்திருக்கிறோம் அக்காவுக்கு. பாருங்க ஆக்களை, பூங்கா அப்படி இருக்கு. இங்கே வச்சு கேக் கட் பண்ண போறீங்கள், இங்கே வச்சு கேக் கட் பண்ண போறீங்கள். ஹலோ, கேக்கை வெட்டிட்டு எங்க போய் விளையாட போறீங்கள்?
அங்காள பூங்கால
அங்கால. ஓகே, ரித்திக், ரித்திக் எங்க? அப்ப என்ன?
பூங்கால விளையாடவே
சரி, அப்ப என்ன அடுத்த அப்படியே?
மழை பெஞ்செல்லாம் நனைஞ்சு போயிருக்குது.
ஆ
என்ன பிள்ளை
ஆ சாலியக்கா, கேக்கை கட் பண்ணிட்டு எங்க கூட்டிட்டு போறீங்க?
வாங்க ரித்திகா.
ஜுவிக்கா?
வீட்டை
அக்கா என்ன குடிக்கணும் மாட்டீங்களா?
ஓ இல்ல,
அக்கா கஷ்டப்பட்டு போனோமா?
எல்லாம் பறிச்சு போடுவோம், தந்தையெல்லாம் பறிச்சு போடுவோம்.
இங்கே
அப்ப நீங்க சாப்பிட்டாலாம்.
இல்ல, இங்கே ஜுவிக்கு கூட்டிட்டு போங்க. என்னடி ஜுவிக்கு? Please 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 please,
Please please please
I am பாவம்.
நீங்க பாமில்ல, எங்களுக்கு தயவு செய்து ஜுவிக்கு கூட்டிட்டு போங்க, சரியா?
சரி வாங்க
ஓமா மடி, ஓமா. தலையாட்டினால் தலையாட்டினால் தலையா இல்ல தலையாட்ட ஜுவிக்கு கூட்டிட்டு போங்க.
வாங்க.
அதுக்கு அவன் மனுஷனை கேட்டு போம்மா, ஜுவிக்கு கூட்டிட்டு போறேன். மனுஷனை மங்கால வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன்.
பட்டாரண்டு மூஞ்சில மரியாதை சொல்லிட்டேன்டா.
ஓகே பாருங்கள், இதை பாருங்க, இதில் எப்படி இருக்குன்னு சொன்னால் செல் அடிச்சு அப்படியே மேலே பூ மாதிரி கொஞ்சம் மாதிரி அப்படிதான் நான் நினச்சி கொண்டிருக்கேன். இப்போ இன்று வரைக்கும் அப்படிதான் நினச்சி கொண்டிருக்கேன்.
அண்ணா, அடுத்ததா நாங்க ஜுவிக்கு தானே போறோம். கேக்குறோம்ல. ஆனா அடுத்ததா ஜுவிக்கு தானே போறோம். அவர் இல்லையே, பகலோட இல்லையே. தெரியாத மாதிரி நிக்கிறாரு ரெண்டு பேர்.
அதான் நான் கேக்க பாத்தீங்களா, நல்லா இருக்கு.
என்னதுல வந்தாங்க?
ரித்திக் ஓய்
நாங்க அதுல போட்டா
ஓ அதுல போய் நாங்க பாப்போம் போறோங்க, போவோமா? இப்படி கேக்கை வெட்டிட்டு போவோம். ரித்திக் எங்க வந்த நீங்க? எங்க வந்த நீங்க?
சொல்லுங்க, அம்மாக்கு பேத்த கேக் வெட்ட வந்தாங்க.
எங்க வந்த நீங்க?
கேக் வெட்ட.
கேக்கு விட்டு வந்தீங்களா? கேக்கு விட்டு அதுல கேக்கை கட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஆனா இங்கால வந்து ரோட்ல சூப்பரா இருக்கு. Main road, Kilinochchi main road. அதுல நின்று கேக் கட் பண்ண போறாங்களாம். என்ன செய்றீங்க நீங்க? ஆ என்ன செய்றீங்க? சரியம்மா கேக் வெட்ட போறாங்களாம் பாப்பமா.
இது யூடியூப் கார்டு வருது. நான் எப்படி எடுக்கிறதா?
நீ டிக்டாக் கொடு.
இதெல்லாம் அடிங்க.
1 2 3 ரெடி. இங்க நீங்க கொஞ்சம் ரித்திக் ரித்திக் அது இங்க இங்க
சரி, என்ன வேலை செய்யுது?
ரைட்
நேத்து தான் பெண்ண அனுப்பிட்டீங்க எல்லாரும்.
ரைட் டைம் கேக் வெட்டுறா.
மேச கொளுத்து போடுறது தெரியா?
அது கரையிடும்.
அவளா எனக்கு தான் வருங்க.
எங்கட புகழ் வந்திருக்கிறாக, புகழ் மகனும் வந்திருக்கிறாக. இங்கே புகழ் இங்கே இங்கே வாங்க.
உண்மையாவே இது திருடுறதானா இல்லது மூளை வடியா?
அதானே இங்க
இல்ல இல்ல
இந்த பிறந்த நாள் உன்னை முடிக்க plan. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Kayani, happy birthday to you. கையை தட்டுங்க. ஓகே
சஜி அக்காக்கு என்ன கொண்டு வந்து கொடுத்தீங்க?
அக்கா குடும்பம் கொண்டு வந்து கொடுத்தனாங்க.
ஆ ஆ போட்ட பழைய உடுப்பழையா? இங்க பாருங்க.
அங்க பாருங்க அந்த மாமா.
கேக் தீர்த்த ஒன்று எடுத்துக்கோங்க.
கேக்க தீத்துங்க. பாசமலர் அக்கா கேக் தான்.
காட்டை வெட்ட மனம் இல்லத்தான் பரவாயில்ல.
அடு
அத்தான் கொடுத்த காட்டை வெட்ட மனம் இல்லத்தான், ஆனா குத்துவன்.
உங்களுக்கு அந்த கன்னத்துல என்ன காயம்?
விழுந்து போனேன் அத்தான்.
நானும் இந்த சுவேசன் அடிச்சதாகும் உண்டு.
ஓ சுரேசன் தான் அடிச்சது. என்ன கஷ்டம்
அச்சு தீத்துங்க. மழை வர போகுது, லேட் ஆகுது, குயிக்கா. ரைட்.
நிலா, என்ன நடந்த நிலா? உங்க SSA விளக்குல உங்களோட ரசிகர்கள் இருக்குன்னு சொல்லலாம். என்ன நடந்தாண்டு சினேகமா நீங்க அங்க இவ்வளவு திருங்க கேள்விப்பட்டேன்.
சின்ன கொண்டு விழுத்திட்டாங்க.
சினேகத்தையும் சேர்த்து
அவசர விட இருக்கான். வாங்க வேண்டாம்.
இறங்கு பிரியர்கள்
இங்க வாங்க.
மலைக்கு நிக்கிறாக்களை கூட்டிட்டு போற ராத்தான். அக்காக்கு அக்கா உனக்கு என்ன வாங்கி தந்த ஒரு கிஃப்ட்? நான் என்ன வீடியோல காட்டல, சர்ப்ரைஸா வச்சிருக்கேன்னா நீ என்னன்னு காட்டு.
எல்லாரும் வாங்க, அப்படியே எல்லாரும் ஜுபிக்கு போவோம்.
முக்காவாசி இங்க ஆக்கினியா இருக்கப்பா எனக்கு.
ஓ ஜுவிக்கு போகணும். இந்த மனுஷன் கிஃப்ட் இருக்கா காட்டு.
வாங்க, உங்களுக்கு கிஃப்ட காட்டு கிஃப்ட காட்டுன்னு கொள்றோம்.
பேக் அப்படியாப்பா?
சாம்சங் போன். அவர் என்ன சொல்லி என்ன சொன்னார் சொல்ல?
24.
அப்ப நான் ஒன்னும் செய்ய மாட்டேன்னு ஒன்னும் கேட்கட்டா வீட்டு பக்கம் வராதீங்கன்னு சொன்னவர். பேர் உனக்கு பிரேம் என்ன போன் என்ன எதிர்பார்க்கல தானே?
உண்மையில நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை.
நீ எதிர்பார்க்காததை எதிர்பாருங்கள்.
எங்கட ஃபேமிலியில
ஓகே, இப்ப வந்திருக்கிறோம் நாங்க ஜுவைக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. இங்கே அடிங்க அடிங்க, கையால அடிங்க, கையால கையால அடிங்க, அடிங்க அடிங்க, எடுத்து அடிங்க, அடிங்க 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 அடிங்க, கையால அடிங்க, காதை பத்தி அடி. உங்க உங்க இழுங்க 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 இழுங்க, அடிங்க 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 அடிங்க, முடிங்க, முடிய பிடிச்சிடுங்க, முடி. ஐயோ ஐயோ, அடிக்க உங்களோட அப்பா என்ன மனுஷன் அடிக்கிறார். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நான் சொல்லியிருந்த மயங்கோ போட் வந்திருக்கேன். அப்பா அம்மா மயங்கோ ஐஸ்கிரீம், அஸ்மிக்கு சாக்லேட், மில்க் ஷேக் இதா இருக்கு, வெனிலா. ஓகே, நீ என்ன ஆர்டர் பண்ண? நீ மயங்கோ போட் ஐஸ்கிரீமா? அப்ப தெரியல. என்ன
இங்க இங்க பாருங்க.
ரைட், ஐஸ்கிரீம் வந்துட்டு
இங்கே உங்களோட குடிங்க.
ஆர்டர் பண்ண எல்லாம் வந்துட்டு.
வளமையா நான் குடிக்கிறேன் மயங்கோ தான். நான் பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப குடிக்கிறேன். நல்லா இருக்கு. ரித்திக் பாருங்க, ரித்திக்
என்ன நடந்தது உங்களோட கண்ணுல?
கண்ணுலையா?
ம்
இது கண்ணுல இப்ப நான் முடிஞ்சது சொல்லவே இல்லை, அடிச்சு விட்டேன்.
பேசல செல்லம்மா போட்டவர்.
அப்ப கண் இதான் பாத்தீங்களா எப்படி எனக்கு என்னது கண்ணில் நடந்தது என்ன? உங்களோட சுவேசன்னா அடிச்சு போட்டேன் சரியா? அப்படி இல்லை, எங்களோட வீட்டு அந்த கீழே ஸ்ப்ரிங் தானே, அது அப்படிதான் தனக்கு பட்டு எங்களோட சிவரோட போய் அடிபட்டு நான் தேய்ச்சிட்டேன், கண் அடிபட்டுட்டு.
ம்
ஓகே, அதான் நடந்தது. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பர்த்டே காலுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் ஒரு கிஃப்ட்டும் கொடுக்கலையாண்டு இப்போ கொடுக்க போகிறோம். எங்களோட கிஃப்டை பாருங்க, இதான் பர்த்டே கேர்ளுக்கு கிஃப்ட்.
எங்கே எடுத்து காட்டண்டி, அவ்வளோ காட்டுறாள்.
வடிவா இருக்கு.
ஒரு காட்டுறேன் எப்படி இருக்குங்களா?
நீ உனக்கு வச்சு காட்டக்கூடாது முண்டா.
ரெடிமேட்டா?
நீ இங்க எனக்கு எடுத்தது எனக்கு வச்சு காட்டணும்.
அடிக்கிறாள்.
எப்படி இருக்கு காய்ஸ்?
எப்படி இருக்கு காய்ஸ்? எப்படி இருக்குது?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா? சரி, மற்றது என்னோட கொண்டாட போறோங்க? அபி எடுத்துதான்.
நுழம்பு வேற எடுத்துட்டு வந்து பாருங்க அவளோட ஸ்டைல்.
இல்ல இல்ல, நல்லா இருக்கு.
இங்கே
நன்றி நன்றி.
கதைக்க கூடாது, விக்கி, கதைக்க கூடாது.
எப்படி கேட்கிறாங்க?
நீ வாய் மூடு.
நன்றி. நாங்க எடுத்தது ஒன்று எடுக்கல வீடியோ அப்பா.
இந்தா.
அங்க அந்த பெரிய பெரிய கிஃப்ட்டுகள் வந்து தெரியுமா? சர்ப்ரைஸ்.
இது எடுக்கல தானே வீடியோ?
இது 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 வந்து அபி கொடுத்தது. காட்டு அபி.
எந்த சேனல் எடுக்கல தானே இது? எனக்கு பிடிச்சிருக்கு சாண்டல்.
துவா எடுக்கிறா.
சரியா? சாண்டில்.
ஓகே, அந்த கல் ஒவ்வொன்றும் 1000 ரூபா.
இதா
இந்த கல் ஒன்று 1000 ரூபா.
அவ லட்ச கணக்கு வருவா இது.
கோடி கணக்குல வரும்.
ஆமா,
எனக்கு உண்மையா பிடிச்சிருக்கு இந்த சட்டை.
இதார் எடுத்து வந்தது?
அங்கனா தான் பொலி பேக்க பார்த்தா இருக்கு, சட்டை வடிவா இருக்கு.
அவளா?
நான் சும்மா சொல்லிட்டேன் வடியா இருக்கேன். ஐயோ,
என்ன தச்சதோ?
தைக்கிற கடையில இதெல்லாம் அடிச்சு கொடுப்பாங்க விக்கி. இதெல்லாம்
சரி சரி, காட்டுங்க காட்டுங்க.
இந்த பாருங்க. சரியா? என்ன கோவில் கிஃப்ட் தங்காச்சி இப்ப கொண்டு வாங்க.
வெளிநாட்டுக்கு போயிட்டு வாங்கி தரேன்.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இதான் வாங்கி கொடுத்த கிஃப்ட் நான் இன்னொன்று கொடுத்தேன், அவள் சொல்லவே இல்லை வாயால. அந்த நாய் சொல்லிட்டா திருப்பி அவனுக்கு காசை வாங்குவோம் கூட.
என்னது தங்கமா?
அதே இல்லை தானே.
ஓ வேண்டாம், ஐயா காசு வேண்டாம்,
நீ இங்க வேற காசை திருப்பி காசை திருப்பி
என்னத்துக்கு கொடுத்த நீங்க?
நன்றி கெட்டவளே,
நீ காசை நன்றி கட்ட.
நன்றி கெட்டவளே, ஐயா காசை
நான் உனக்கு அது கேட்டு ஏதாவது வாங்கன்னு சொல்லி ஐயாண்டா காசு வந்து நீ அதை
என்னது?
எடுத்திருக்காங்க.
சொல்லவே இல்லை. நன்றி கெட்ட நாய் நீ காசு தான்.
சாரி சாரி, இல்ல சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் சொல்லிட்டேன்
அந்த 5000 ரூபாய்க்கு 5 செருப்பு எடுக்கலாமோ தெரியுமா?
ஐயா அஞ்சு செருப்பு ரெண்டு எடுத்து கொடுத்துட்டு மிச்சம் மூணு நான் எடுத்துருக்கலாம். நானும் லூசு தானே நடி. ஓகே
பரங்கடையில பெரிய போன்
இவை அனைத்துமே கற்பனையே. இதெல்லாம் இது இப்ப கதைச்சது எல்லாமே நிஜமில்லை. போய் நீங்க தான் ரெண்டு பேரும் போய் சொல்லுங்க.
ஏன் சார் போய் சொல்றேன்?
காசு தரையிலே
உங்களை நடிக்க விடுறாங்க.
டைரக்டர்
உனக்கு இப்ப நான் என்ன கிஃப்ட் நான் சொல்லு? பட்டை மட்டும் தான்.
ஐயான்ற காசு
இல்லம்மா, சும்மா
தரலையா?
காசு கொண்டா கொண்டு
அட்டையை கொண்டா எல்லாம் கொண்டு எல்லாம் கொண்டோடு.
ஏன்
பாவம்னு சொல்லி
உண்மையா சொன்னானா?
திரும்ப கேட்காத.
கொண்டா கொண்டா ஓடு.
என்ன நிலையில கொண்டாண்டு
எனக்கு வழியா தானே.
நீ இதே சார்ல போடுற பாத்தியா?
விடு விடு விடு
ஏ வடிவா தானப்பா இருக்கு.
வடிவா இருக்குல்ல? விச்சி என்ன காலை தான் பாக்குது.
விடு. ஐயா காசு
சரி, கேமரா இங்க உண்மையா பிடிச்சுக்கொண்டே விச்சி என்ன காலை
போட்டிருக்காள் அவ ஒருக்கா.
எடுத்த நான்.
இங்கே எனக்கு
இந்த கால் விரலுக்கு என்ன நடந்தது?
இது என்ன ஒரு சேப்புல இருக்கு?
அதம்மா அடிபட்டுட்டம்மா.
இது முக்கோணியா இருக்கு, இது சதுரமா இருக்கு. என்னம்மா
என்ன நடந்தது?
நீ காலை அங்க பாரு, அவர் போறாங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இதான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அக்கா கிட்ட வந்து எங்களுடைய வாட பிறந்த நாளை வந்து சிறப்பாக கொண்டாடி இருக்கிறோம். நாங்களும் வந்து கலந்து கொண்டாங்க. இந்தாங்க உங்களோட உடுப்பு பிடிங்க. சரியா? ஓகே, இதோட வந்து வீடியோ வந்து
நீங்க போட்ட அந்த சோத்துக்கு இது கூடத்தான்,
இது கூட தான்.
இங்க இவ்வளவு இல்ல, கதையே கேளுங்க விக்கி.
கூடத்தான்.
ம் ம்
நான் காணாம சொல்றேன். இந்த ஒரு சட்டை, இந்த ஒரு சாண்டில், இந்த ஒரு சட்டையை
பாத்தியா?
இந்த ஒரு சாண்டில், இந்த ஆனா இது கொஞ்சம் வடிவா இருக்கிறபடியா கொஞ்சம் இங்க எடுத்து வைப்போம்.
வழியா இருக்கு.
ஓ உண்மையால
சரியா?
வேமா சூசோ இல்ல மச்சான், வேமா சூசோ இல்ல, வெக்கமான சூடு சுரண இல்ல.
இல்ல சொல்லு நீ என்னண்டு
இப்ப என்ன சொல்ல வலிக்குது, நான் மறந்து போனேன். என்ன
இந்த
ஆ இவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்க.
அடுத்த கிழமை நியூ இயரை முன்னிட்டு பிரசாந்தனா தங்கச்சிக்கு ஒரு பொண்ணு வேண்டி தருவேன்.
போன் பண்ணி தந்தது சொன்னியா? அது
சொன்ன பாட்டு போன் போன்
என்ன என்ன வாங்கி தந்தவர் பாப்பா?
போன் இல்ல விஜய் மாதிரி.
எக்ஸ்ட்ரா என்ன என்ன
இந்த பொண்ணா நீ வெட்டி போடலாம். இந்த பொண்ணா நீ வெட்டி போடலாம்.
வெட்டி போடக்கூடாது. ஆனா எனக்கு உண்மையில
இல்ல இல்ல, நான் வெட்ட மாட்டேன். ஓகே.
உங்களுடைய அந்த அதான்
அல்ட்ராவா உல்ட்ராவா போனானுவ.
உல்ட்ராவில எல்டோ போனவா? எல்டோ போன் வந்து எனக்கு எடுத்தது
சாம்சங் அல்ட்ரா ப்ரோ மேக்ஸா?
24.
இது பிரியண்ட மாதிரியா?
ஆ ஓ அப்படி அது, ஓ அதே மாதிரி தான்.
பிரியண்ட மாதிரியா? ஆ அது
ஓகே.
ரித்திக் அதுல பேனாலாம் இருக்கு, நீ எழுதலாம்.
எனக்கு வந்து கால் தரையில படல.
இவ்வளோ இன்றைக்கு சொல்லுன்னா நாளைக்கு தான் நான் வீடியோ முடிக்கும். நானே சொல்லி முடிக்கிறேன் சரியா? அவாக்கு வந்து ஃபோன் வாங்கி கொடுத்த வேற வேற இது பெரிய பிரேம் ஒன்று செஞ்சு கொடுத்துருக்குறேன்.
ரெண்டு கேக் வெட்டி இருக்கு, சட்டை வண்டி தந்திருக்கு.
ரெண்டு கேக் வாங்கி கொடுத்துருக்குறேன். சாப்பாடு சமையல் சாப்பாடு சட்டைகள் இந்த சட்டைகள் இல்லாமல் வேற தான் வாங்கி கொடுத்த வரேன்
இங்க பிரைஸ பாருங்க. நாங்க 4 5000 ரூபாய் இதுல கொடுத்து 5000 ரூபாய் கையில கொடுத்து
கொடுத்து கையில கொடுத்து அம்மா
அது குறைச்செல்லாம் போடுவாங்க.
காலு கண்டிப்பா உனக்கு வேணாம் போய்.
பச்சை பொய், இது பச்சை பொய்.
அது குறைச்சி போடுவாங்கள ஒரு.
வீடியோ முடிக்க
சர்க்கரை மாறி மாறி சர்க்கரை
அல்ட்ரா
பாப்பா அந்த வீடியோ நான் பாக்குறேன்.
அல்ட்ரா எல்ட்ரா சொல்ற மாதிரி. சரி விடு விடு, எல்லாத்தையும்
சர்ப்ரைஸா சர்க்கரை.
டேய், அப்படி நான் ரெண்டு மூணு வாரத்துக்கு மாத்தி கலைச்சா தான் இந்த வீடியோக்கே ஒரு கலை தெரியுமா?
இது நாங்க அப்படியே சமாளிப்போம்னு சொல்லி காட்டுறோம்.
ஓகே, அதோட வந்து நீ பாத்தீங்கன்னா எங்களோட அக்காட பர்த்டே இதோட இந்த வீட்டை வந்து சந்தோஷமா இப்படிதான் வரணும்.
அக்கா ப்ளீஸ் முடியுங்க.
கேமராமேன் சூடாயிட்டா.
பாத்தீங்கன்னு சொன்னா அக்காட பர்த்டே சந்தோஷமா நல்லபடியா கொண்டாடினோம். அதே போல வீடியோ உங்களை செய்கிற தருணம் வந்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பெல் பட்டனே அமைக்க
இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் சஜி. பாய்.
ஓய்.